நம்ம உட்காருங்கக்கா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னோம்னா எதுவும் உட்காராது, அது அது வேலை கிடக்குன்னு ஓடும். இப்போ இவ சுந்தரி உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு இந்த அக்காவும் சேர்ந்து உட்காந்துருக்கு பாரா. ஆ என்னதான் பேசிக்குதுங்கன்னு பார்ப்போம். இப்போ டக்குன்னு நம்ம போயிடக்கூடாது. நம்ம எந்திரிச்சு இப்போ போயிட்டோம் அப்புறம் நம்ம கதையை தான் பேசுவாங்க. அப்புறம் என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேற முடியாது. அப்படியே நம்மளும் உட்காருவோம். ஆமாக்கா ஆமாக்கா, நான் கூட அதான் நினச்சேன். இப்போ நம்ம போனோம்னு வச்சிங்க நம்ம கதையை பேசுவாங்க. அப்புறம் வீட்டில் போயிட்டு ஐயையோ யாரை பற்றி பேசுனாங்கன்னு தெரியலையே, என்ன பேசுனாங்கன்னு தெரியலையேன்னு நமக்கு ஒரே மண்டை குடைச்சல் ஆயிரும்க்கா. அக்கா எப்போதும் என்னக்கா கதை பேசுறதுன்னா அந்த இடத்துலயே உட்கார மாட்டீங்க. வேலை கிடக்கடி, பிள்ளைய பார்க்கணும் புருஷனை பார்க்கணும் ஓடிடுவீங்க. இன்னைக்கு உட்காந்துட்டீங்க குழு மீட்டிங்லாம் முடிஞ்சோன்னே. ஆமாண்டி செல்லம்மா, ஏதோ பத்து நிமிஷம் டக்குன்னு அலுப்பா இருந்துச்சு உட்காந்துட்டேன். வீடு கிடக்குங்க, பிள்ளைங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன், குழு பணத்தை கட்டிட்டு வந்துடுறேன்னு. அப்படியே இவ பேசிட்டு இருந்தாலும் வாயை பொழந்துட்டு உட்காந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஓட வேண்டியதாம்மா, போய் புருஷன் பிள்ளைங்களை பார்க்க வேண்டியதான். வீடு வேற எப்படி கிடக்குன்னு தெரியல. சரிக்கா சரிக்கா, எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வீடு வீடுன்னு தான் நிற்கிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை விட்டு கலக்கலன்னு பேசிட்டு போங்க. பாத்தியா தீபா, இனிமே இது மட்டும் தான் வீட்டில் வேலை செய்கிற மாதிரி புருஷனை பார்க்குற மாதிரி பிள்ளைய பார்க்குறோம். நம்ம மட்டும் என்ன ஊரு கதை பேசிட்டு பொழுது எனக்கு வேலை வெட்டி இல்லாமலாம் சுற்றிட்டு இருக்கோம். நம்ம தான் காலைல எழுந்துச்சு புருஷனை பார்க்குறோம், அப்புறம் பிள்ளைய பார்க்குறோம், மாமியாரை பார்க்குறோம், எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். பார்க்குறது தான் அது இல்லைக்கா, இந்த மூஞ்ச மூஞ்ச போய் பார்த்துட்டு வரீங்க பாருங்க, அது கிடையாது. அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும், எந்த நேரத்தில் மாத்திரை மருந்து வேணுமா, டீ வேணுமா, சாப்பாடு வேணுமா அப்படி நேர நேரத்துக்கு பிள்ளைங்களுக்கும் புருஷனுக்கும் மாமியாருக்கும் கொடுக்கறது தான் பார்க்கறது. உங்களை மாரி மூஞ்ச பார்த்துட்டு வர்றது கிடையாது. அதுங்க மூஞ்ச பார்க்கறதே பெருசு, இதில் வேற மாத்திரை மருந்து வேணுமா டீ வேணுமான்னு கேட்கணுமா. நம்மளை யாரும் ஒரு டம்ளர் டீ குடிக்கிறான்னு கேட்க மாட்டாங்க அந்த வீட்டில். என்னக்கா யோசிக்கிறீங்க? நீங்கள் தானே மாமியார் தான் என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி நைஸாக அழைச்சிட்டு போயிட்டீங்க உங்கள் கூட. என் கூட இருந்தாலும் நான் மாமியாரை தங்கம் தங்கன்னு பார்த்துப்பேன். ஆ நல்ல கதை தாண்டி. நைஸாக ஆகிட்டு சொத்தெல்லாம் இருக்குது, நல்லா வயசான காலத்தில் கூட அழைச்சிட்டு போய் வச்சுக்கிட்டு சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடலாம் தானே இப்போ கேட்குற? போடி. ஆமாம், நீங்கள் இத்தனை நாள் விட்டுட்டு இப்போ எதுக்கு வயசான மாமியாரை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்கன்னு தெரியலையே. அதுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடும் கொடுக்கறது இல்லையா, டீ காஃபி கொடுக்கறது இல்லையா, மருந்து எதுவுமே கொடுக்கறது இல்லையா. வயசான மாமியாரை நான் தான் பார்த்துக்கிட்டேன், சொத்துல எனக்கு பங்கு வேணும்னு சொல்லிட்டு தானே மாமியார் அழைச்சிட்டு போய் வச்சிருக்கீங்க நீங்கள். சரி விடு, அந்த செய்தியை விடு. இவ்வளோ என்ன பேசிக்கிறாலும் கவனிப்போம் வா. அது மாமியார் என்ன பண்ணுதோ தெரில வீட்டில், அதை ஏதாவது பண்ணிட்டு போ. நான் ஏன் மாமியார் அழைச்சிட்டு போய் ரெண்டு நாள் என் வீட்டில் வச்சுக்க போறேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ அம்மா, என்னத்துக்கு பிளான் போறீங்க? நீங்க ரெண்டு பேரும் கூடி பேசிட்டாலே எந்த குடும்பத்தை பிரிக்க போறீங்கன்னு தானே அர்த்தம்.
என்ன சுந்தரி என்ன பார்த்து அப்படி சொல்லிட்ட? எந்த குடும்பத்தடி நாங்கள் பிரிச்சோம் சொல்லு பார்க்கலாம்.
சொல்ற அளவுக்கு பிரிச்சு வச்சிருக்கீங்க. உங்க கண்ணுல எந்த குடும்பம்லாம் படுதோ அந்த குடும்பத்தெல்லாம் பிரிக்கிற வேலை தானடி உங்களுக்கு.
சரி குழு முடிஞ்சிட்டா போக வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்துட்டு எந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க?
அவளோட புத்தி எங்க போகுது பாரு. ரெண்டு பேரும் நின்று பேசினாலே உடனே குடும்பத்தை பிரிக்கிறத பத்தி தான் பேசுவானு. ஏன்னா நீ அப்படி, அதனாலதான் உனக்கு புத்தியும் அப்படி போகுது.
சரிக்கா, நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு வாங்க. நான் வீட்டில் வேற வேலை கிடக்கு, போயிட்டு வர. அந்த மனசை வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. என்னம்மா அன்னைக்கு உன் புருஷன் நீ குழம்பு வச்சுட்டு என்ன குழம்புன்னு செக் பண்ணி சொல்லுங்க, டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னியா? குழம்புக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொன்னியா? உன் புருஷன் இந்த குழம்புக்கு வந்து கேஸுக்கு பிடிச்ச கேடுன்னு பேர் வச்சானா? ஆமாக்கா, எந்த குழம்பு வச்சாலும் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்றாரு. சரின்னு அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது குழம்பு வச்சு கண்ணை மூடிட்டு அப்படியே டேஸ்ட் பார்க்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு என்ன குழம்புன்னு செக் பண்ணுங்க, இந்த படத்துல எல்லாம் பண்றாங்களா அது மாதிரி என்ன குழம்புன்னு செக் பண்ணுங்கன்னு சொன்னா கேஸுக்கு பிடிச்ச கேடுன்னு சொல்றாரு. பாருங்க அக்கா எப்படிலாம் இருக்காரு பாருங்க அக்கா. அதாங்க அந்த மனுஷன் வேற இன்னைக்கு புது டிஷ்ஷாக ஏதோ செய்ய சொல்லியிருக்காரு. நான் வேற செஞ்சு வச்சு அவரை வச்சு தான்க்கா டெஸ்ட் பண்ணணும். சரிக்கா நான் கிளம்புறேன்க்கா, மழை வேற வர மாதிரி இருக்குல்ல. அட உட்காருங்கக்கா, எப்போதும் கதை பேசுகிற இடத்துல உட்காராத அக்காவே இன்னைக்கு உட்காந்துருக்கு. இப்போதான் ஆடு மாடுன்ட்டு. உனக்கு என்னடி அம்மா, வீடு விட கொஞ்சம் குழம்பு வாங்கி தின்னுட்டு காலத்தை ஓட்டிடுவேன். நம்ம அப்படியா, ஆடு மாடை பார்த்தா தான் நம்ம சாப்பிடலாம். அம்மா பத்து நிமிஷம் உட்காரலான்னு பார்த்தா இவ்வளோ விட்டு உட்கார முடியாது. ஏ உட்காந்தா உட்காருங்க, எல்லாம் கிளம்பி அவங்கவுங்க வீட்டில் போய் வேலையை பாருங்கடி. எனக்கு கை கால்லாம் வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் உட்காரலாம் பார்த்தா அது இவ்வளோ ரெண்டு பேரும் உட்காந்துட்டாளுவோ. சரி உட்காந்துருக்காளோ உட்காரட்டோன்னு சொல்லி விட்டாக்கா ஆ ஆரம்பிச்சிட்டாளோ பிரச்சனை. எந்திரிச்சு போய் வீட்டில் வேலையை பாருங்கடி போங்கடி. ஆமாம் ஆமாம், இந்த அக்கா வீடு விட குழம்பு வாங்கியே காலத்தை ஓட்டிவிடும். இப்படி தானே அன்னைக்கு நான் கோழி அஞ்சு கோழி அஞ்சு கொடுக்க சொன்னேன். அந்த கோழி அஞ்சு கொடுத்துட்டு குழம்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நைட்டு வரைக்கும் சாப்பிடாம உட்காந்துருந்துச்சு இந்த அக்கா. அந்த நேரத்தில் வந்து அது தட்டியை வந்து ஆடு உரசிருக்கும் போல இருக்கு, மழை பெய்யவும் ஆடு வந்து உரசிருக்கு போல இருக்கு. இது நான் தான் குழம்பு எடுத்துட்டு வந்துட்டேன்னு அச்சோ அச்சோ சொல்லியிருந்தா நானே குழம்பு வாங்க வந்திருப்பேன், நீ ஏண்டி வந்தேன்னு கதவு திறந்து பார்த்துருக்கு, நாய் நின்றுருக்கு. ஆ இதை பாரு, அந்த மாதிரி இது அடி வாங்கினுச்சு அன்னைக்கு புருஷன்ட்ட. இப்படியெல்லாம் ஓசியில குழம்பு வாங்கி தின்னுட்டு காலத்தை விட்றா. இவ என்னன்னா என்ன கிண்டல் பண்றா. இங்கே பாருடி தீபா, ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்க அதோட வாயெல்லாம் உடஞ்சிரும் சொல்லிட்டேன். இல்லக்கா அந்த கதையை சும்மா சொன்னேன். அக்கா விட்டு கொஞ்சம் தள்ளியே உட்காருவோம், வாயெல்லாம் உடச்சி விட்ரும்.
அடக்கடவுளே, மழை வந்துட்டேன். நம்ம பேசிட்டு இருந்தா நம்ம புருஷனுங்களுக்கும் பிடிக்க மாட்டேது, இந்த மழைக்கும் பிடிக்க மாட்டேது. ஏமாமா யார் வீடு பக்கத்துல இருக்கு, வாங்கடி ஓடுவோம்.
யாரு வீடு பக்கத்துல இருக்கா? ஐயோ நம்ம வீடு தானே பக்கத்துல இருக்கு, எல்லாம் அங்க வந்துட போறாளுவோ. மழை நேரத்துல வந்தாலும்னா டீயை போடு இதை போடு அதை போடுன்னு உயிரை எடுப்பாளுவலே. நைஸா நம்ம எஸ்கேப் ஆயிடும். அக்கா எங்க போறீங்க? உங்க வீட்டுக்கு தான் எல்லாம் வரோம். நீங்க வந்துருவீங்க தானே நான் வேகமா ஓடுறேன். ஏய் போங்கடி போங்கடி, அவங்க வீட்டுக்கு நேர நேரத்துக்கு போங்கடி. மழை விடாது இப்போதைக்கு விடாது, அவங்க அவங்க வீட்டுக்கு சீக்கிரம் போங்க. எல்லாரும் அந்த அக்கா வீட்டுக்கே போங்க, பக்கத்துல அந்த அக்கா வீடு தான் இருக்கு.
எங்க ஓடுறீங்க? ஒழுங்கா வீட்டுல போய் டீயை போடுங்க சொல்லிட்டேன். இந்த மழைக்கு எதுக்கும் டீ குடிச்சாதான் கொஞ்சம் இதா இருக்கும். அதுவும் நனைஞ்சிட்டு வர நாங்க டீ குடிக்காம எங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டோம். நைஸா எஸ்கேப் ஆறீங்களா நீங்க?
இவ்வளோட ஒரே தொல்லையா இருக்குமா. ஃபஸ்ட்டு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கட் பண்ணணும். ஐயோ நம்மளால ஓட முடியலையே. சின்ன வயசு ஜிபு ஜிபுக்குன்னு ஓடிவிட்டாளுவோ. நம்ம கொஞ்சம் வயசானதுனால டக்குன்னு ஓட முடியல. ஐயோ அம்மா பைத்தியங்குழி அக்கா தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் இந்த இடத்துல.
தீபா கையை கூட எந்திரி. உன் செருப்புல உள்ள ஈரத்தால தான் வலிக்கிட்டு நீ விழுந்துட்ட. எந்திரி எந்திரி. ஷூல அவ்வளோ தண்ணியை பிடிச்சிட்டு வந்திருக்க. இப்ப எப்படி இருக்கு தீபா? ஒரு டீக்கு ஆசைப்பட்டு இப்படி வலிக்கிட்டு வந்து விழுந்துட்டியே. ஆ?
ஆமா சுந்தரி நீ வேற. இந்த அக்கா அப்படியே டேஸ்ட்டாக போட போகுது. இந்த டீக்கு வேற ஆசைப்பட்டு நாங்கள் வந்து கீழே விழுந்தேன். போ. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி நானே இன்னும் வீட்டுக்குள்ளே போடல, எனக்கு முன்னாடி வந்துட்டாளோ பாரு. ஓசி டீக்கு பறக்குறாளுங்கம்மா.
இந்த ரெண்டு அக்காவையும் காணோம். அதுங்க ரோசக்காரதுங்க. பச்சை தண்ணி கூட பக்கத்து வீட்டுல குடிக்காதுங்க. ஆ, நமக்கு சூடு சொன்னெல்லாம் கிடையாது. சரி நம்ம வந்தது குடிச்சிட்டு கிளம்புவோம்.
எக்கா என்ன திட்டுனீங்களாக்கா? இங்கே பாருங்க அக்கா, உங்கள் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சானே எனக்கு அடிபட்டுட்டுக்கா. அதுக்கு தான் அவங்க உங்கள் வீட்டுக்கு போங்கடின்னு சொன்னேன், கேட்டிங்களாடி? இப்போ ஒன்றும் குறைச்சி போல. ஆ கிளம்புங்க கிளம்புங்க, அவங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். எத்தனை நாள் அடுத்த வீட்டுல வந்து டீயை போடு காப்பியை போடுன்னு அடுத்தவங்கள்ட்ட வாங்கி குடிச்சிருப்பீங்க. ரெண்டு இட்லியை வை, தோசையை ஊற்று, டீயை போடு காப்பியை போடுன்னு சொல்லிட்டு. இப்போ ஒழுங்கு மரியாதை எல்லாருக்கும் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டேன். சூடா.
அடிக்கடி இவ்வளோ வீட்டிலலாம் குழம்பு வாங்கினதெல்லாம் தப்பாக போச்சுமா. இப்போ டீக்கு வந்துட்டாலோ. சரி இந்த குழு மீட்டிங் வைக்கிறாங்களே, நம்ம வீட்டு பக்கத்தில் வைக்கிறாங்க பாரு. ஆத்திர அவசரத்துக்கு இந்த பக்கம் ஓடியாந்துடுறாளோ. இனிமேல் குழு மீட்டிங் கொஞ்சம் தூரமாக வைக்க சொல்லணும். இவ்வளோ வீட்டு பக்கத்தில் தான் வைக்க சொல்லணும். ஒரு மழை வந்தால் நம்ம வீட்டுக்கு ஓடியாந்துடுறாளோ, ஒரு வெயில் அடிச்சா நம்ம வீட்டுக்கு வந்துடுறாளோ.
எங்க போறீங்க? டக்கு புக்குன்னு டீயை போட்டு எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
வர்றேன் வர்றேன்.
போய் அந்த ரெண்டு அக்காவும் அழைச்சிட்டு வரேன். அதுங்க இங்கே தான் வாசல்ல தான் நிற்குங்க. உள்ள வந்தா டீ கொடுத்துருவாங்களோ குடிச்சிருவோமோன்னு சொல்லிட்டு வாசல்ல தான் நிற்குங்க. அந்த மலையில ரொம்ப தூரம் போயிருக்காதுங்க. அதுங்களே அழைச்சிட்டு வரேன். அந்த அக்காவுக்கும் சேர்த்து டீயை போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டேன்.
பைத்தியக்காரி, அதுங்க தான் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு வெளியிலே நிற்கிறேன்ட்டு நிற்கிதுங்க. நானே கண்டுக்காதனமாக உள்ளே வந்துட்டேன். வெளியில நிற்கிறதுங்களை கூப்பிட்டு டீ போட சொல்கிறாளே பைத்தியக்காரி. எங்கே கிடந்து வந்தவன் தெரியலையே, நம்ம உயிரை எடுக்கிறாளே, அதுங்களுக்கு சேர்த்து டீ போட சொல்கிறாளே. பால் எடுத்தா வேற என் மாமியார் வேற திட்டுவோம். சரி ஏதாவது பண்ணுவோம் போய்.
அக்கா என்னக்கா வாசல்ல நிக்கிறீங்க? அட வாங்க, உங்களுக்காக தான் அந்த அக்கா டீ போட்டு வச்சிருக்கு செவந்தி அக்கா. அந்த அக்கா வாசல்ல நிற்பாங்க, நீ கண்டிப்பா போய் கூப்பிட்டுட்டு வந்தே ஆகணும்னு என்ன கூப்பிட சொன்னிச்சு. அட வாங்கக்கா.
உடடி சுந்தரி, லைட்டாக தூத்தப்படுது, நான் கிளம்பிடுறேன். உள்ளே வந்துட்டு இல்லை போய் தொல்லை கொடுக்கக்கூடாதுடி அடுத்த வீட்டில் உங்கள உள்ளவங்களுக்கெல்லாம்.
ஆ தொல்லை கிடையாது. அது மட்டும் வீடு கூட வந்து தின்னுட்டு போயிட்டு குழம்பு வாங்கிட்டு போகுதுல்ல. வாங்க, ஒரு நாள் குடிச்சா ஒன்றும் இல்லை வாங்க. என்ன செல்லமாக்கா வீட்டில் மாடை வச்சுக்கிட்டு டீக்கு இங்கே வந்து உட்காந்தாச்சு.
சுந்தரி, நான் வாசல் என்ன நீ தான் வலுக்கட்டாயமாக உள்ளே இழுத்த சொல்லிட்டேன்.
சும்மா கோச்சிக்காதீங்கக்கா, ஒரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு போவோம்.
டீ தான் கொடுத்துட்டேனே, அப்புறம் எதுக்குடி கையிலே வச்சுட்டு இருக்க? டக்குன்னு குடிடி.
ஆமா ஆமா, உங்க டீயை பத்து நிமிஷத்துக்கு மேல கையில வச்சிருக்க முடியாது. டபக்குன்னு கண்ணை மூடிட்டு மூக்க பிடிச்சிட்டு குடிச்சிட வேண்டியதான் டக்குன்னு.
நீ எடுத்துட்டு வாமா குடிக்கலாம்.
நீ என்னோடய குடி, எனக்கு நிறைய கொடுத்துட்டு பாரு, என்னோடய குடி. ஒரு கப் எடுத்துட்டு வா, ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். ஏய் அதெல்லாம் வேணாக்கா, நீங்கள் குடிங்கக்கா. நான் எனக்குன்னு ஒரு டம்ளர் பால் திக்கா எடுத்து வச்சிருக்கேன், அதில் போய் நல்ல விதமாக போட்டு நான் குடிப்பேன். இல்லை வேற இதுங்களுக்கு கொடுத்தது வேற ஷேரிங் வேற கொடுக்குதுங்க. அம்மா நான் திக்கா ஒரு டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இவங்கெல்லாம் போனோன்னா நல்லா திக்கா போட்டு குடிக்க வேண்டியதுதான். என்ன சுந்தரி, ஒரு சாப்பிட பொருளை இப்படியா மோந்து பார்ப்பாங்க?
இல்லக்கா, ஒரு பால் வாசமே வரலக்கா. வெறும் வெறுங்காப்பி மாரி டிகாஷன் தான் இருக்கு, பாலே ஊத்துல போல இருக்கு.
ஒரு டம்ளர் பாலில் அஞ்சு பேருக்கு டீ போட்டிருக்கேன். ஏன் கெட்டிக்காரத்தானே யாருக்கு வரும்? ஆ, அது தெரியாமல் இவ வேற அந்த அளவுக்கு குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் நான். ஒரு டம்ளர் பாலில் அஞ்சு பேருக்கு யாராலையாவது டீ போட முடியுமா? ம் என் மாமியாருக்கு யாருமே தெரியல. இன்னைக்கு தான் என் டேலண்ட் எல்லாம் வெளில வந்திருக்கு. சொல்லுங்க, சீக்கிரம் அந்தாண்ட போனாலுங்கன்னா நம்ம திக்கா டீயை போட்டு குடிக்கலாம்னா டக்குன்னு குடிச்சிட்டு போக மாட்டாளுவாமா. உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிறாளே, அவ்வளோ டேஸ்டாவா போட்டுட்டோம். அக்கா ஒரு டீயை குடிச்சிட்டு ஏப்பம் விட்டுட்டு இருக்கா.
நான் கருமடா, வாந்தி வருது, அடி வயித்துல இருந்து பரட்டிக்கிட்டு வாந்தி வருது, ஏப்பம் விட்றடா. என்ன கருமத்தடி இதுல கலந்து ஒரே தண்ணியா இருக்கு. இது டீயா காஃபியா என்னன்னே தெரியல. வெறும் டம்ளர் கழுவுன தண்ணியனே மொண்டு வந்துட்டியா? ஒரே விட விட விடன்னு தண்ணி தான் இருக்கு, வயித்தை பெரட்டிக்கிட்டு வருது. அவசரப்பட்டு யாருமே வாயில வைக்கல, நான் ரொம்ப அவசரப்பட்டு குடிச்சு விட்டேனே இந்த டீயை. கொபட்டிக்கிட்டு வருது, என்ன தடி கலந்த இதை? ஒரே தண்ணியா இருக்கே, அது சொல்லு, எப்படி இவ்வளவு தண்ணி வந்துச்சு? இந்த டீ போட்ட யானத்துல உள்ள தண்ணியை அப்படியே மொண்டு வந்து டம்ளர்ல ஊத்தி வச்சியா, இல்ல உண்மையா தான் டீ போட்டியா?
அக்காவை பற்றி தெரிஞ்சுதான் அவசரப்பட்டு டீயை நான் வாயில வைக்கல. எல்லாரும் குடிக்கிட்டேன், அப்புறம் குடிச்சிக்கலாம்னு நினச்சா நல்ல வேளை தப்பிச்சிட்டோம், நம்ம வாந்தி எடுக்கல. என்னடி பாலே வெறும் தண்ணியாக தாண்டி இருந்துச்சு. அதே எங்கள் அத்தைக்கு தெரியாமல் ஒரு டம்ளர் பாலை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுத்தா இப்படி திட்டுறியடி என்ன? ஒரு டம்ளர் பாலில் டீ போட்டோன்னு தெரிஞ்சுதுன்னா எல்லாம் சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்மி போடுவாளுங்க, நம்மளை கஞ்ச பிஸ்னாரின்னு முடிவு கட்டிடுவாளுங்க. அதனால ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான் அவளுங்களை. அதே டவுட்டு தாண்டி எனக்கும் வந்துச்சு. உடனே பால்காரன்ட்ட கேட்டேன்டி, என்னண்ணே பால் விட விடன்னு ஒரே தண்ணியா இருக்கேன்னு கேட்டேன். அண்ணன் சொன்னாரு, மாட்டுக்கு ஒரு பக்கம் அன்னக்குடையில கடல புண்ணாக்கு வச்சிருந்தாராம், இன்னொரு பக்கம் அன்னக்குடையில பச்சை தண்ணி வச்சிருந்தாராம். அது தெரியும், அந்த கடல புண்ணாக்கெல்லாம் குடிச்சாதான் மாடு திக்கா பால் கறக்குமாம்ல. மாடு என்ன பண்ணிருக்கு, அதுக்கு சரியா தெரியாம டக்குன்னு பச்சை தண்ணியை குடிச்சிச்சான். கடல புண்ணாக்கு தண்ணியை குடிக்கிறதுக்கு பதிலா பச்சை தண்ணியை குடிச்சிருச்சான். அதனால பால் வெறும் பச்சை தண்ணியாவே ஆயிட்டாண்டி. மாடு பச்சை தண்ணியை குடிச்சிட்டுடி, அதனால பால் பச்சை தண்ணியா இருக்குடி. மழை பெய்யறதுனால மாடே கன்ஃபியூஸ் ஆகி எது கடல புண்ணாக்கு தண்ணி எது பச்சை தண்ணின்னு தெரியாம குடிச்சிச்சுமா. அதனால இன்னைக்கு ஒரு நாள் பால் பச்சை தண்ணியா தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்கம்மா, கலர் மட்டும் வெள்ளையா இருக்கும்னு சொன்னாரடி. நீ உருட்டு உருட்டு. ஏண்டி நானும் தாண்டி மாடு வச்சிருக்கேன், மாடு பச்சை தண்ணியை குடிச்சதுனால பால் தண்ணியா இருக்கா? ஆமாக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கும் டீ காஃபி எதுவும் வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நான் கொரியர் போட்டு வர்றேன். Thank you friends. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய். நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணவங்க நேம்லாம் படிக்கலாம். வாசன், பாபுராஜ், செல்வராஜ், கந்தசாமி, கேண்டிலிசா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.